அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மன் எழுதிய தலைவிதி இதுதாங்க. விதிப்படிதான் எல்லாம் நடந்தேறும். அப்படி மேசராசினியர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மேசராசி என்பது முதலாவது ராசியாகும். அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள் மற்றும் கிருத்திகை முதல் பாதமாக இந்த 9 பாதங்களில் பிறந்தவர்கள் பொதுவாக பூமி, நிலபலன்கள், வீடு, விவசாய தொழில், ஆள் அதிகாரங்களுடன் மேன்மையாக இருப்பார்கள். அற்புதமான ஆசைகள் இல்லாதவர்களாகவும் வாக்கு வன்மையும் கோபகுணமும் முரட்டு சுபாவமும் உடையவர்களாகவும் இருப்பார்கள். கம்பீரமான தோற்றமும் அகன்ற மார்பும் பெரிய நெற்றியும் உடையவராயிருப்பார்கள். பொன் ஆபரணங்களுடனும் பட்டு வஸ்திரங்களுடனும் விளங்கக்கூடியவர்கள் இந்த மேசராசினியர்கள். கல்வியில் மிகவும் திறன் பெற்றிருப்பார்கள். மெலிதான இளைத்த சரீரத்துடன் நீண்ட கழுத்து, கை கால்களுடன் இருப்பார்கள். நீண்ட ஆயுளை உடையவர்கள் இந்த மேசராசியில் பிறந்தவர்கள். மேன்மையான அந்தஸ்தும் கீர்த்தி, புகழ், செல்வாக்கு, சுகம் இவை அனைத்தையும் பெற்றிருப்பார்கள். எதையும் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்க மாட்டார்கள். பிறர் கூறுவதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் சுயநலவாதிகளாக திகழக்கூடியவர்கள். இந்த மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் தனக்கு தவறு என்று பட்டால் அநீதியை எதிர்த்து அப்போதே போராட தயங்க மாட்டார்கள். தமது கருத்தை சொல்ல கூச்சப்படவும் மாட்டார்கள். அதே மாதிரி இவர்கள் வேகமானவர்கள். புன்னகையுடன் மற்றவர்களுடன் பழகக்கூடியவர்கள். இவர்கள் சுயநலமிக்கவர்கள். தன்னை பற்றியே அதிகம் சிந்திப்பார்கள். குழந்தை உள்ளம் கொண்டவர்கள். கள்ளமற்ற குணம் கொண்டவர்கள். எதையும் நறுக்கென்று சொல்லும் குணம் உடையவர்கள். இந்த ராசிக்காரர்களுடைய தலையிலேயோ முகத்திலேயோ முதுகிலேயோ மச்சம் அல்லது தழும்பு காணப்படும். மேசராசியில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கு அகன்ற தோல் பகுதி இருக்கும். இந்த மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களை விட தன்னால் எந்த காரியத்தையும் சிறப்பாக செய்ய முடியும் என்று உறுதியாக நம்பக்கூடியவர்கள். பணம், புகழ் இதில் எது வேண்டும் என்று கேட்டால் புகழ்தான் வேண்டும் என்று கூறக்கூடியவர்கள். மேசராசியை சேர்ந்தவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் தனி நபரிடம் கோபம் கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு கருத்து அல்லது சூழ்நிலையின் மீது கோபமும் ஆத்திரமும் கொள்ளக்கூடியவர்கள். மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பிச்சைக்காரராயினும் அரசராயினும் இருவரிடமும் ஒரே மாதிரியான உணர்வுடன் அன்புடன் பழகக்கூடியவர்கள். இவர்கள் எதிர்காலத்தை பற்றியோ கடந்த காலத்தை பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள். நிகழ்காலமே முக்கியம் என்று திடமாக நம்பக்கூடியவர்கள். மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய உலோகம் இரும்பு. ஆகையால் இரும்பை போன்ற மனோதிடம் மிக்கவர்கள். மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் துறையிலும் மற்றும் படைப்பு திறன் சம்பந்தப்பட்ட கலைத்துறையிலும் மகிழ்ச்சியாக ஈடுபடக்கூடியவர்கள். இவர்கள் தன்னை பற்றியும் தன்னுடைய திட்டங்களை பற்றியும் பேசுவதிலேயே மகிழ்ச்சி காணக்கூடியவர்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் ஆதரவு காட்டுவார்கள். ஆனால் அதே உதவியும் ஆதரவும் தனக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களாக விளங்கக்கூடியவர்கள். மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் நேராக கண்ணை பார்த்து நேர்மையுடனும் நம்பிக்கையுடனும் பேசும் குணமுள்ளவர்கள். பொதுவாக நேர்மையான வழியில் நடக்கக்கூடியவர்கள். ஒளிவு மறைவில்லாத பேச்சும் நேர்மையான குணமும் இவர்களின் சிறப்பம்சமாகும். முரட்டுத்தனமான நண்பர்களையும் நபர்களையும் எளிதில் எதிர்கொள்ளும் திறமை வாய்ந்த இந்த ராசிக்காரர்கள் சிறிய உடல் வலியை கூட தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இவர்கள் தம் வாழ்நாளில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் முரட்டுத்தனமான செய்கைகளில் ஈடுபட்டு தலையிலேயோ முகத்திலேயோ காயம்பட்டு கொள்ளக்கூடியவர்கள். எல்லாம் நன்மையில்தான் முடியும் என்ற ஆழமான ஆழமான நம்பிக்கை கொண்டிருப்பதால் சிம்மம் மற்றும் தனுசு போன்ற நெருப்பு ராசிகளைப் போல் நாள்பட்ட நீடித்த நோய்களுக்கு இவர்கள் ஆளாக மாட்டார்கள். மேசராசினியர்களை பொறுத்தவரைக்கும் மற்றவர்களை விட தனக்கு அதிகம் தெரியும் என்ற எண்ணமும் இவர்கள் பணிவையும் அடக்கத்தையும் பல தோல்விகளை அனுபவித்த பின்னர் தான் தெரிந்து கொள்வார்கள். மேசராசிக்காரர்கள் தனக்கு பொன்னும் பொருளும் சேர்த்து சொத்து சேர்ப்பதை விட மற்றவர்கள் பொருளும் சொத்தும் சேர்க்கவே பெரும்பாலும் பயன்படக்கூடியவர்கள். இந்த மேசராசியில் பிறந்த குழந்தைகளுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது மேசராசியில் பிறந்த குழந்தைகள் தன் தாயோ தந்தையோ தனக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று எண்ணும் குழந்தைகள். இக்குழந்தை மற்ற குழந்தைகளைப் போல் இல்லாமல் தான் தான் தலைவர் என்பது போல் செயல்படக்கூடியவர்கள். சுறுசுறுப்பான இக்குழந்தைக்கு விரித்த தோல் உண்டு. சம வயதில் உள்ள மற்றொரு குழந்தைகள் நடக்க பேச துவங்கும் முன்னரே இக்குழந்தைகள் பேசவும் நடக்கவும் செய்யும். இவர்களை கட்டுப்படுத்துவது மிகவும் சிரமம். கீழே விழுந்து முகம் தலையில் அடிபடும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பல் முளைக்கும் காலத்தில் இக்குழந்தைகளுக்கு தம் அன்பை செய்கையால் வெளிப்படுத்தும் குணம் கொண்டவர்கள். உறவினர்களை குழந்தைகளை கவனிக்கும் தாதிகளாக வைப்பது உறவை கெடுக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலையில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் கோபமாக செயல்படும். ஆனால் அக்கோபம் குறுகிய காலத்திற்கு தான் இருக்கும். இதன் பின்னர் நன்றாக சிரிக்கக்கூடியவர்கள் இக்குழந்தைகள். தனது பொம்மைகள் உடைமைகளை மற்றொருவரோடு தாராளமாக பகிர்ந்து கொள்ளும். ஆனால் தன் உணர்வுகளை யாராவது காயப்படுத்தினால் எதிர்மறை விளைவுகள் உண்டு. ஆரம்பத்தில் வீட்டு பாடத்தை செய்யாமல் தவிர்க்கும் குணம் கொண்டது. மேஷத்தில் பிறந்த குழந்தையை நன்கு படிக்க வைப்பதற்கு போட்டி மனப்பான்மையை ஏற்படுத்த வேண்டும். சவால் என்ற வெற்றி பெற மனம் ஒன்றினை உழைப்பார்கள். படித்தால் எதையும் மிக எளிதில் கிரகித்து விடுவார்கள். இழந்த நேரத்தை வேகமாக படித்து ஈடு செய்து விடுவார்கள். இக்குழந்தை கற்பனை வளம் கொண்டது. எந்த அளவிற்கு அன்பானவர்களாக இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு கடுமையானவர்களாகவும் இருப்பார்கள். மற்ற குழந்தைகளோடு விளையாடும் பொழுது எளிதில் அவர்களுக்கு முதல்வனாக மாறி புதிய விளையாட்டுகளையும் புதிய யுக்திகளையும் சொல்லித் தரக்கூடியவர்கள். மேசராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்தவரைக்கும் அவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது மேசராசியில் பிறந்த ஆண்கள் மன எழுச்சியும் உத்வேகத்தையும் பரபரப்பையும் தருகிறவராக இருப்பார்கள். புதிய கருத்துக்களை கொண்டு வரும் உத்வேக சக்தியாக இருப்பார்கள். எளிதில் கோபம் படும் குணம் உள்ளவர்கள். ஆனால் தைரியம் தன்னம்பிக்கையும் உள்ளவர்கள். எப்போதும் மற்றவர்களை விட முக்தியே முந்தியே இருப்பார்கள். ஒரு சமயத்தில் மிகுந்த பொதுநல நோக்குடன் தனது நேரம், பணம், பொருள், கருணை அனைத்தையும் மற்றவர்களுக்காக புதியவரிடத்திலும் கொட்ட தயாராக இருப்பார்கள். ஆனால் அவர்களே தனது தேவைகளை பூர்த்தியாகாமல் இருந்தால் சில நேரங்களில் எதையும் சகித்துக் கொள்ளாமல் முட்டாள்தனமாக சுயநலத்துடன் அதிகாரமாக நடந்து கொள்வார்கள். இந்த மேசராசியை சேர்ந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயத்தில் மிக ஈடுபாட்டுடன் இதுவரை கண்டிராத உண்மை காதல் என்பது போல் நடந்து கொள்வார்கள். இடையே காதல் முறிய நேர்ந்தால் எல்லா வகையிலும் சீர் செய்ய முயல்வார்கள். முடியவில்லை என்றால் வேறொரு பெண்ணுடன் புதிய காதலை முதல் காதலில் காட்டிய ஈடுபாட்டுடன் தொடர்வார்கள். இவர்கள் உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள். ஆனால் மன உணர்ச்சிகளால் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த மேஷராசி சேர்ந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான காதல் என்று வரும்போது மிகவும் விழிப்புணர்வுடன் கூடிய முழுமையான சுவாசத்தை கொண்டிருப்பார்கள். அவர்கள் எதிர்பார்க்கும் காதல் உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை என்றால் வேறொருவரை தேடிச் செல்லவும் தயங்க மாட்டார்கள். திருமணத்திற்கு பின் மனைவி கட்டுப்படுவதை விரும்ப மாட்டார்கள். திருமணம் இவர்களுக்கு சிறை அல்ல. மனைவி கணவனுக்கு கட்டுப்படுபவள் என்பதே இவர்கள் எண்ணம். ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாழ்க்கை சுற்றுக்காக என்று எண்ணும் பெண்ணாக இருந்தாலும் அனைத்து உலக விஷயங்களிலும் ஈடுபாடு கொண்டவள். மற்ற எந்த ராசியில் பிறந்த பெண்களை காட்டிலும் ஆண் துணை இல்லாமல் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தும் சக்தியுள்ளவள். தனது கனவு காதலனை எண்ணி எங்கும் தன்மை கொண்டவர். எதிலும் தான் தான் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். காதலில் தானே முழுமையாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள். செவ்வாய் பெண்ணாக இவர் தேவைக்கு தகுந்தபடி தன்னை மாற்றிக்கொண்டு வாழும் தன்மை கொண்டவர். எந்த தோல்வியிலும் இருந்து மீண்டும் இழந்த பலத்தோடு வரும் சக்தி கொண்டவர். ஆண் துணை இல்லாத சூழ்நிலையிலும் அவர்கள் செய்யும் வேலையும் தானே செய்யும் திறன் படைத்தவர்கள் இந்த மேசராசியை சேர்ந்த பெண்கள். அவருடைய அதிரடியான தன்மை சற்று சங்கடம் தந்தாலும் அவருடைய முன்கோபமான எண்ணமும் எதிர்காலத்தின் மீதுள்ள நம்பிக்கையும் பாராட்டத்தக்கது. இவர் நம்ப முடியாத அளவிற்கு உயர்ந்த லட்சியங்களை கொண்ட ஆணுக்காக இயங்கக்கூடியவர்கள். தன்னை வழிநடத்தும் நட்சத்திரம் இன்றி தனியாக இருக்கும் பெண் இவர். தன் விரும்பும் ஆணிடமிருந்து தான் எதிர்பார்க்கும் அளவுக்கு அன்பையும் காதலையும் கொட்டி கொடுக்கக்கூடியவர். மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மனைவியுடைய ஆண் தனக்கு ஆண் செயலராக வேலை வைத்துக் கொள்ள வேண்டுவது நல்லது. இவருடைய மனதை காயப்படுத்திவிட்டால் அவருடைய சிறகடித்து பறக்கும் உற்சாகம் உறைந்த ஐஸ் கட்டியை போல் விடும். தனது காதலன் அல்லது கணவன் மற்ற பெண்களோடு பேசுவது கூட பொறுக்காதவர்கள். தன் காதலனாகவோ அல்லது கணவனாகவோ இது போன்ற கட்டுப்பாடுகளை தனக்கு விதித்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திருமணத்திற்கு முன்பும் பின்னும் முழு சுதந்திரத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் மேசராசி சேர்ந்த பெண்கள். இந்த ராசி பெண் ஒரே நேரத்தில் இரு ஆடவனை காதலிக்க மாட்டாள். ஏனெனில் அது அவருடைய நேர்மையான குணத்திற்கு எதிரானதும் கூட.